அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் உபதேசம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அருளிய விளக்கங்களை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். இவ்விளக்கத்தில் உலகம் வாழ் உயிர் அனைத்தும் உபதேச மார்க்கர்களே என்றும் உலகங்களும் உபதேசங்களாகும் என்ற வாக்கியங்கள் அடங்கியுள்ளன. இதன் விளக்கம் என்னவெனில், ஓரறிவு முதல் அதாவது ஓரறிவு பெற்ற தாவரங்கள் முதல் ஆறறிவு பெற்ற மனித உயிர்கள் வரை அனைத்து உயிர்களையும் உற்று நோக்கின் அவற்றின் செயல்பாடுகள் யாவற்றையும் உற்று நோக்கின் ஒவ்வொரு உயிரில் உயிரிடமிருந்தும் நமக்கு பல விளக்கங்கள் தோன்றும். தவிரவும் பல கோடி உலகங்கள் அண்டங்கள் உள்ளன. அவற்றை பற்றி சிந்தித்தாலும், அதாவது நம்முடைய சிறுமையையும் இறைவனின் எல்லாம் வல்ல சித்தியையும் சிந்திக்க சிந்திக்க நமக்குள்ளே பல விளக்கங்கள் வரும் என அறியவும். இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு உபதேசம். ஆதிப்படைப்பினர் வாழ்வும் உலகங்களும் உபதேசங்களாகும். ஆதிப்படைப்பின் உயிர்கள் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உயிர் வளர்ச்சிக்கு உயிர் வளர்ச்சிக்கு ஏற்ப உடம்பையும் கருவி கரணங்களையும் பொருத்தி ஜீவிக்கச் செய்தார்கள் கர்த்தர்கள். இக பர போக சுகங்களை அனுபவிக்கவும் நீக்கவும் பல வேதங்களை செய்தும் அதன் பயனைப் பெற தகுதிக்கு ஏற்ப உபதேசித்தும் முடிவில் மாயையை வெளியாக்கி அதை அறிந்த தன்னையும் வெளியாக்கி மௌனப் பெருவெளியென அடங்கினர். அருட்பெரும் ஜோதி அருளாளர் தனிப்பெரும் கருணையால் அவ்வுயிர்களின் தடை அகற்ற சுத்த சிவமார்க்க இராமலிங்கரை தருவித்து அவருக்கு சுத்த சன்மார்க்கம் ஓதாது உணர்த்தி ஆதிப்படைப்பினர் வாழ் உலகமே உபதேசம், அதில் கற்கும் கல்வியே பயிற்சி, அவ் உபதேசத்தில் அனந்த உபதேசங்களாய் பரிணமித்து விளங்குவதை திருவருட்பாவால் விளக்கி இவையாவும் மாயாத்திரைகளென அந்தத்தில் அகமென வெளியான அறிவை பூர்வம் என அறிவித்து அகப்புற புற ஆதி அந்த உபதேசத்தில் இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கத்தால் தூய்மை செய்து, இரக்கத்தால் ஆதி உபதேசம் கடந்து, திரை அகன்று அருள் பெற்று முத்தேக சித்தியுடன் குருதுரிய உயிர் மெய்யாய் உயிர் பெற்று வாழ்வதுவே அனக வாழ்வு. அருட்பெரும் ஜோதி ஆதிப்படைப்பே தனிப்பெரும் கருணை உபதேசம். அனக வாழ்வே அருட்பெரும் ஜோதி. உலகம் வாழ் உயிர் அனைத்தும் உபதேச மார்க்கர்களே. உபதேச மார்க்கரெல்லாம் அகப்புறம் அற்று அனகம் பெற சுத்த சன்மார்க்கம் பெறுதல் வேண்டும். பெற்றால்தான் தடை நீங்கும். தேவர்களும் மூவர்களும் பேசுவதென் பேச்சு? இச்சமய வாழ்வில் எனக்கென்ன இனி ஏச்சு? என் பிறப்புத் துன்பமெலாம் இன்றோடே போச்சு. மாயா சித்தி வல்லபம் பெற்றவர்களும் மாயையை செயலறச் செய்தவர்களும் பரத்தையும் இகத்தையும் ஆள்பவர்களும் பரபோக தேவ தேவர்களும் மகா மாயா கடவுளர்களும் திருவருட்பிரகாசருக்கு மாணவர்களாய் தமிழ் பேசுகின்றனர். பிறப்பெனும் பேதைமை நீங்க இறப்பு எனும் அறியாமை திரையெலாம் நீங்க வேண்டும். மரணப் பித்தம் தெளியாது மாயத்திரை நீங்காது. பிறப்பு இறக்க கற்றார் அன்றி இறப்பு இறக்க கற்றார் இல்லை. எனவே இது தருணம் திருவருட்பிரகாசரிடம் இறப்பு இறக்க தமிழ் கற்றார் கற்கின்றார்.
முன்னைய ஆதி ஆட்சி மருளாட்சி என்றும், பின்னைய அனாதி ஆட்சி அருளாட்சி என்றும் சாகாத் தமிழால் சாகாக் கல்வி கற்கின்றார் தமிழென இறந்தவர் எழுகின்றார். பித்தாடும் மாயையைப் பூர்வமாக்கி உத்தரத்தில் பேரருளால் சித்தாடுகின்றதைப் பாரீர். பூர்வமாக்கி சுத்த வெளியாக்கி உத்தரத்தில் அருள்வெளியில் தமிழின் அகர உகர உத்தரத்தையும் மகர உகர பூர்வத்தையும் இதனால் அறிக. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.